அருமையாக இங்கே அவர்கள் கைத்தளம் பற்றி இந்த தீர்த்தத்தை அதிலே அளித்து அருமையாக அந்த சுந்தரேஸ்வரனின் அருளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு மிக்க காட்சி இங்கே நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக அன்னை meenakshi க்கு அருகிலே செல்வார்கள், meenakshi யிடம் ஆசீர்வாதம் பெறுவார்கள். இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடந்தேறி கொண்டிருக்கும் இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியிலே இப்பொழுது அருமையாக அன்னை meenakshi அருகிலே meenakshi யின் சார்பாக உள்ள சிவாச்சாரியாரும் ஈஸ்வர எங்கள் ஐயன் சொக்கநாத பெருமானின் சார்பாக உள்ள சிவாச்சாரியாரும் இருந்து இதோ இருவரும் உத்தரவாதம் ஏற்றுக்கொண்டு உங்கள் சார்பாக உங்கள் சடங்குகளை நாங்கள் செய்கிறோம் என்று அவர்களிடமும் ஆசீர்வாதம் பெற்று அந்த தேங்காய்க்கு காராம்பசுன்னு ஒரு பேர் உண்டு. அப்படிப்பட்ட தேங்காய் மிகவும் புனிதமானது. முக்கண் உள்ளது தேங்காய், ஈசனுக்கு முக்கண். அப்படி ஈசனுக்கு உள்ள ஒரு பெருமையை காட்டுவது இந்த தேங்காய். தேங்காயை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அருமையாக, அதனால தான் ஒவ்வொரு கோயிலையும் தேங்காய் உடைச்சு பண்றோம். எல்லா அபிஷேகங்களையும் நம்மால் செய்ய முடியாது என்ற காரணத்தால் தேங்காயை உடைத்து அதிலே இருக்கக்கூடிய நீரை இங்கே ஊற்றி அபிஷேகம் செய்து விடுகிறோம். அதாவது தேங்காய் தண்ணியை பற்றி ஒரு விசேஷம் உண்டு. பூமியிலிருந்து வராத நீர், வானத்திலிருந்து வராத நீர், அப்படிப்பட்ட ஒரு புனித நீர் தான் தேங்காயில இருக்கக்கூடிய நீர். அதனால தான் அந்த நீரால நம்ம கோயிலில் அபிஷேகம் பண்றோம். இப்போ நீங்க ஒரு இதோ அருமையாக மாலை, மிக சிறப்பாக ஏலக்காய் மாலை பட்டாடைகளோடு ஐயன் சோமசுந்தர பெருமான் எங்கள் madurai எம்பதியின் மருமகனுக்கு அணிவிக்கப்படுகிறது. ஏலக்காய் மாலை போட்டால் ரொம்ப ஒரு கௌரவமான சிட்டிசன்களுக்கு தான் ஏலக்காய் மாலை போடுறது, மிகப்பெரிய அந்தஸ்து அது. அப்படிப்பட்ட அருமையான ஏலக்காய் மாலை அருமையாக இங்கே பட்டு புடவையோடு இணைத்து அருமையாக பிரியாவிடை அம்மையாருக்கு சூட்ட இருக்கிறார்கள். மிக சிறப்பாக இங்கே எங்கள் ஐயனுக்கு பட்டு வேஷ்டியோடு ஏலக்காய் மாலை சூட்டினார்கள். பிரியாவிடை அம்மையாருக்கு அருமையாக இங்கே மலர் மாலையோடு அருமையாக ஏலக்காய் மாலையை பட்டாடைகளோடு சாற்றுகிறார்கள். அருமையாக பிரியாவிடை அம்மையாருக்கு காண்பித்துவிட்டு அன்னை meenakshi க்கு கொண்டு செல்கிறார்கள். இந்த மாலை அன்னை meenakshi க்கு சாற்றப்படுகிறது. மிக அற்புதமாக மேலவாத்தியங்கள் முழங்க இங்கே சிறப்பு காட்சிகளாக நாம் அன்னை meenakshi க்கு அந்த ஏலக்காய் மாலை அணிவிக்கும் காட்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். வாசம், வாசத்திற்கு தான் மாபெரும் சக்தி இருக்கிறது. எனவே அதற்காகத்தான் மலர்களால் நாம் இறைவனை அலங்கரிக்கிறோம். இயற்கை வாசங்கள் இறைவனோடு தொடர்புள்ளவை. அதேபோல் ஏலக்காயிலும் இருக்கக்கூடிய வாசம் இறைவனோடு தொடர்புடையது. எனவே இறைவனோடு தொடர்புடைய பொருள்களால் இறைவனை அர்ச்சிக்கிறோம். அதுதான் இந்த ஏலக்காய் மாலையினுடைய புனிதத்துவம். மிக அருமையாக இங்கே மலையத்துவஜ பாண்டியன் பெற்றெடுத்த பைங்கிளி எங்கள் அன்னை meenakshi க்கு இன்று திருக்கல்யாண உற்சவம். மாமதுரையிலே இன்று திருக்கல்யாணம். இதோ அருமையாக இன்னொரு ஏலக்காய் மாலை, அருமையாக மலர் மாலையோடு பட்டு புடவையோடு இங்கே அன்னை பிரியாவிடை அம்மையாருக்கு சாற்றப்படுகிறது. மிக சிறப்பான இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி இனிதே அருமையான வைதீக சடங்குகளோடு திருக்கல்யாணம் இனிமையாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு மஞ்சள் கலர் புடவை, அருமையான எங்கள் குரு பகவானுக்குரிய நிறம், மா மாலவன் எங்கள் ஐயன் பெருமாளுக்குரிய நிறத்திலே பச்சை பட்டு அன்னை meenakshi க்குரிய அந்த மரகத பட்டை அவருக்கு சூடினார்கள். இப்பொழுது குரு பகவானுக்குரிய அந்த மஞ்சள் பட்டு எங்கள் அன்னை எங்கள் ஐயன் சுந்தரேஸ்வர பெருமானுக்கும் எங்கள் அன்னை அருமையாக இங்கே பிரியாவிடை அம்மையாருக்கும் இணைந்து இந்த புடவை சூட்டப்படுகிறது. அதாவது இது வந்து கல்யாண சீர் ஒவ்வொருத்தராக கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தராக கொடுக்கறதெல்லாம் அவர்கள் சார்பாக. இப்போ நம்ம கல்யாணங்களில் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில எல்லாம் அந்த மாதிரி கொடுத்துட்டே இருப்பாங்க. பட்டு புடவை, நகை நட்டு எல்லாம் சீர் கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க கொடுக்குற சீரெல்லாம் இப்பொழுது சிவபெருமானுக்கு அணிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா பார்த்தோம் அப்படின்னா எல்லா கல்யாணங்கள்லையும் சீர் கொடுப்பாங்க. ஆனால் செட்டிநாட்டு கல்யாணங்களில் ரெட்டை சீர்னு கொடுப்பாங்க. எங்கள் அன்னை meenakshi க்கு காஞ்சன மாலை எப்படி சீர் கொடுத்தார் தெரியுமா? முச்சீர் கொடுத்தார்கள். முச்சீர்னா என்னது? ரெட்டை சீருக்கு மேலே ஒன்று எக்ஸ்ட்ரா, ஒன்று ரெண்டு மூணு, மூணு சீர், மூணு பீரோ, மூணு கட்டில், அது மாதிரி. அதாவது எல்லாமே மூணு, மூணு கிரைண்டர், மூணு வாஷிங் மிஷின், மூணு ஃப்ரிட்ஜ், எப்படி இருக்கும் அப்படி. இந்த மாதிரி முச்சீர் கொடுத்தார்கள் எங்கள் காஞ்சன மாலை எங்கள் அன்னை meenakshi க்கு. அப்படி ஒரு அற்புதமாக திருக்கல்யாண சீரிலே எல்லாருக்கும் மேலே ஒருபடி அதிகமாய் போய் செய்தவர்கள் எங்கள் அன்னை meenakshi. ஏன்னா திருக்கைலாயத்திலிருந்து வந்திருக்கிறார் மாப்பிளை. சும்மா சாதாரணமாக ஒரு பம்பாயோ அமெரிக்காவோ கிடையாது. இப்போ அருமையாக இங்கே சிவாச்சாரியார்கள் meenakshi சார்பாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியாரும் அன்னை meenakshi யின் சார்பாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் மாலையை எடுத்து அருமையாக அங்கே ஈஸ்வரன் சொக்கநாத பெருமான் சார்பாக உள்ள சிவாச்சாரியாருக்கு மாலை அணிவித்தார். அவர் சார்பாக அவர் meenakshi சார்பாக உள்ள சிவாச்சாரியாருக்கு மாலை அணிவிக்கிறார். மாலை மாற்றும் நிகழ்ச்சி தொடர்கிறது. அருமையாக இப்பொழுது இரண்டு சிவாச்சாரியார்களும் இறைவன் எங்கள் ஐயன் சொக்கநாத பெருமான் அன்னை meenakshi சார்பாக மாலை மாற்றும் இந்த சடங்கை முடித்திருக்கிறார்கள். அருமையாக மாலை மாற்றும் நிகழ்ச்சி இனிதே நடைபெறுகிறது. இனி அடுத்து அவர்கள் மிக அருகிலே இதோ திருமாங்கல்யத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். முற்றமங்கல நான் சாத்தின்னு திருவிளையாடல் புராணத்துல சொல்லப்படுற அந்த திருமாங்கல்யம். இப்போ தாலி கட்டக்கூடிய நிகழ்ச்சியை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய திருக்கல்யாணத்தினுடைய அற்புதமான நிகழ்ச்சியான இந்த திருமாங்கல்யம் சூட்டக்கூடிய நிகழ்ச்சி இன்னும் சிறிது நிமிட நேரங்களிலே நடைபெற காத்திருக்கிறோம். அருமையாக அந்த மாங்கல்யத்தை இறைவன் எங்கள் சொக்கநாத பெருமானின் ஆசீர்வாதம் பெற்று அருமையாக எங்கள் அன்னை meenakshi க்கு அருகிலே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதோ சிவாச்சாரியார்கள் மிக அற்புதமாக எங்கள் அன்னை meenakshi யிடம் ஆசீர்வாதம் பெற்று அந்த அருமையான இந்த திருமாங்கல்யத்தை அருமையாக அன்னை meenakshi க்கு சூட்டி இன்றைய அருமையான இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியின் பிரதான நிகழ்ச்சியான இந்த திருமாங்கல்யம் சூடுகிற நிகழ்ச்சி இப்பொழுது சிறப்பாக இனிதாக நடைபெற்றது. அருமையாக இங்கே மாங்கல்ய தாரணம், இங்கே அருமையான திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று விட்டது. இப்பொழுது எல்லா சகோதரிகளும் அருமையாக கயிறு மாற்றிக்கொள்ளலாம், திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளலாம். அருமையாக இங்கே இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி இனிதே நடைபெறுகிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது என்று. அடுத்தபடியாக எங்கள் பிரியாவிடை அம்மையாருக்கு அருமையாக இங்கே திருமாங்கல்யம் சாட்டப்படுகிறது. அருமையான எங்கள் ஐயன் சோமசுந்தர பெருமாள் சொக்கநாத பெருமான் இங்கே அருமையாக எங்கள் அன்னை meenakshi க்கு திருமாங்கல்ய தாரணம் கொடுத்த பிறகு இங்கே அருமையாக அவர் பிரியாவிடை அம்மையாருக்கும் திருமாங்கல்ய தாரணம் செய்துவிட்டு அருமையாக இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி மிக அருமையாக சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. இப்பொழுது அதற்கு சந்தனம் பூ பொட்டிட்டு அருமையாக அதற்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அன்னை meenakshi யினுடைய திருமாங்கல்யத்திற்கும் அன்னை இங்கே எங்கள் ஐயனோடு உயிருக்கு உயிராய் வீற்றிருக்கக்கூடிய பிரியாவிடை அம்மையாருக்கும் அருமையாக இதோ பாருங்கள், இங்கே அருமையாக மணவரையிலே சிரித்த முகத்தோடு எங்கள் அன்னை meenakshi. ஏன் சிரிக்கிறார்? சிவப்பா இருக்கிற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டோங்கிற சந்தோஷம். நல்லா உயரமா ஆறரை அடிக்கு செக்க செவேர்னு இருக்கிற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டோமேன்னு அவருக்கு சந்தோஷம். அருமையாக எங்கள் ஐயன் கொஞ்சம் உம்முன்னு இருப்பார். என்னன்னு கேட்டா குட்டையா கருத்த பொண்ணை கட்டிக்கிட்டோங்கிற வருத்தம்லாம் கிடையாது. என்ன அப்படின்னா அவராக இன்பமாக ஏற்றுக்கொண்டு மணமகளாக ஏற்றுக்கொண்டவர் தான் எங்கள் அன்னை meenakshi. இருந்தாலும் என்ன, இது நாள் வரை இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பக்தர்களை நல்லா கவன இப்பொழுது சூட தீபாராதனை ஆகிறது. அருமையாக இங்கே தீப ஆரத்தி இங்கே காட்டப்படுகிறது. திருவடி முதல் நெற்றி வரை தீப ஆரத்தி காட்டப்படுவது உலக நன்மைக்காக. திருவடி முதல் திருக்கண் வரை தீப ஆரத்தி காட்டப்படுவது madurai எம்பதியின் மக்கள் நன்மைக்காக. திருவடி முதல் நாசி வரை தீபாரதி காட்டப்படுவது இந்த நாட்டின் சேமத்திற்காக. அன்னை meenakshi புது பெண், மணப்பெண். அருமையாக இங்கே அருமையாக எங்கள் அன்னை meenakshi க்கு திரு கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டது. எங்கள் ஐயன் சொக்கநாத பெருமானும் எங்கள் அன்னை meenakshi யும் எங்களை எல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த தீப ஆரத்தியை நாம் அனைவருமே எடுத்துக்கொள்வோம். அற்புதமான இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியிலே அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற தீப ஆரத்தியை குமார் பட்டர் அவர்கள் நமக்கு எல்லாருக்கும் காட்டிக் கொண்டிருக்கிறார். அற்புதமான இந்த தீபாரதியை நாம் வணங்கி எங்கள் ஐயன் சோமசுந்தர பெருமான் சொக்கநாத பெருமானின் ஆசீர்வாதத்தையும் எங்கள் அன்னை meenakshi யின் ஆசீர்வாதத்தையும் எங்கள் அன்னை பிரியாவிடை அம்மையாரின் ஆசீர்வாதத்தையும் ஒரு சேர பெற்று நாம் எல்லாம் நல்ல நன்மை அடைய வேண்டும் என்று எங்கள் ஆர் டிவியின் சார்பாக, எங்கள் அன்னை meenakshi சுந்தரேஸ்வரரின் சார்பாக உங்களை எல்லாம் வாழ்த்தி வணங்குகிறோம். அருமையாக இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக உங்களுக்கெல்லாம் இந்த வர்ணனையை வழங்கி கொண்டிருக்கிற உங்கள் ராசிக்கல் ராகவன் உங்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுகிறார். அருமையான இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து கண்டுகளித்துக் கொண்டிருங்கள். இன்னும் நிறைய இப்பொழுது சப்தபதி சடங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சப்தபதியின் சடங்குன்னா என்ன அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டு ஏழு எட்டு நடந்து வரணுங்கிறது தான் சப்தபதி சடங்கு. இந்த சப்தபதி சடங்குங்கிறது இதோ பாருங்க, மணவரையை சுத்தி வருவாங்க அவங்க. இந்த சப்தபதி சடங்கு மிக ஒரு அற்புதமான சடங்காகும். இந்த சப்தபதி சடங்கிலே நிறைய அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது. இப்போ அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கறதெல்லாம் நடக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துல பாருங்க, இப்போ அவங்க வந்து சப்தபதி சடங்கை முடிச்சுட்டு அம்மி மிதிச்சு அருந்ததி பார்ப்பாங்க. அருமையாக இந்த ஏழு அடி எடுத்து வைக்கிற சப்தபதி சடங்கு எதுக்குன்னு கேட்டா, அன்ன சம்ருத்தியின் பொருட்டு ஒரு அடி தூரம் உன்னை விஷ்ணு தொடரட்டும், உடல் வலிமையின் பொருட்டு இரண்டு அடி தூரம் உன்னை விஷ்ணு தொடரட்டும், விரதத்தின் பொருட்டு மூன்றடி தூரம் உன்னை விஷ்ணு தொடரட்டும், சுகம் உண்டாகும் தன்மைக்காக நான்கடி தூரம் உன்னை விஷ்ணு தொடரட்டும், பசுக்களின் சம்ருத்தியின் பொருட்டு ஐந்தடி தூரம் உன்னை விஷ்ணு தொடரட்டும், ஏழு ரித்விக்குகளின் பொருட்டு ஏழு அடி தூரம் உன்னை விஷ்ணு தொடரட்டும்ங்கிறதுக்காகத்தான் ஏழு அடி எடுத்து வைக்கிறதுக்கு பேரு சப்தபதி சடங்குன்னு பேரு. ஒரு காலத்துல இந்து திருமண சட்டப்படி இந்த சப்தபதி சடங்கு செய்யலைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. இப்பெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இப்போ அண்ணா அவர்களின் முயற்சியால், அதாவது இப்போ சாதாரண சீர்திருத்த திருமணம் கூட ரிஜிஸ்டர் செய்யப்படும். அப்படி இந்த அற்புதமான கல்யாணத்தின் முக்கிய பங்கு வகிப்பது இந்த சப்தபதி சடங்கு. அந்த சடங்கு சிறப்பாக இப்பொழுது நிறைவேறியது. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்த நிகழ்ச்சியும் நிறைவேறியது. அருமையாக அம்மி மிதிக்கிறதுனா என்ன? அம்மி அதாவது வந்து கல், அம்மிங்கிறது ஒரு கல். ஒரு பெண் கற்பில் கல்லை போல் இருக்க வேண்டும், அவள் வளைந்து கொடுக்கும் தன்மை கற்பிலே இருக்கக்கூடாது என்பதை காட்டுவதற்காகத்தான் அம்மி மிதிக்கிறோம். அருந்ததி பார்ப்பது எதற்காக? அந்த எங்கள் அருந்ததி வந்து ஒரு அற்புதமான கற்பின் மிக்கவள். அவள் அருமையாக கற்பின் மிக்கவளாக விளங்கியதால் அருந்ததி நட்சத்திரமானார். வானிலே மின்னுகிற நட்சத்திரமாக அருந்ததி விளங்குகிறார். எனவே பெண்ணின் கையை தூக்கி அங்கே காட்டி, இதோ பார், அருந்ததியை பார் என்று சொல்லுகிறோம். அப்படி நீயும் கற்பின் மிக்கவளாக விளங்க வேண்டும் என்பதை குறிப்பதுதான் அருந்ததி காட்டுகிற அந்த நிகழ்ச்சி. அப்படி அம்மி மிதித்து அருந்ததி காட்டுகிற இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து அருமையாக இங்கே இப்பொழுது அலங்காரத்திற்காக திரை போட்டிருக்கிறார்கள். அலங்காரம் முடிந்ததும் meenakshi க்கு பூஜைகள் தொடரும். அருமையாக சோடச தீபாராதனைகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். இப்பொழுது இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகளும் அங்கே வீட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளும் அவர்களுடைய மாங்கல்ய கயிறுகளை மாற்றிக்கொள்ளலாம். அப்பொழுது எங்கள் அன்னையின் அருளாசி உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். ஒரு திருமணத்துக்கு இன்னொரு ஒரு கல்யாணம் ஆன ஜோடி இன்னொரு கல்யாணம் ஆன ஜோடியை பார்க்கணுங்கிறது ஒரு சம்பிரதாயம். ஆனா இங்கே ஒரு கல்யாணம் ஆன ஜோடி எங்கள் சொக்கநாத பெருமானும் அன்னை meenakshi யும் ஐம்பதாயிரம் ஜோடியை பார்க்குறாங்க. அங்க எதிர்த்து உட்காந்துருக்காங்க. அவ்வளோ பேர் அவ்வளோ பேர் உட்காந்து தாலி கட்டிக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு ஜோடியை பார்த்தாலே விசேஷம்னா ஐம்பதாயிரம் ஜோடியை பார்க்குறாங்க. வந்திருக்கக்கூடிய சகோதரிகளும் அருமையாக அவங்க திருக்கயிறு மாற்றிக்கொள்றப்போ அவங்களும் ஐம்பதாயிரம் பேரையும் அன்னை meenakshi சுந்தரேஸ்வரரோடு பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய பாக்கியம். அப்படி இன்னைக்கு தாலி கட்டிட்டு நீங்க டிவிலேயே பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிறப்போ திருக்கல்ய திருக்கல்யாண நிகழ்ச்சியை பார்க்குறப்போ நீங்க கயிறு மாத்துறது இந்த மாதிரி நிறைய ஐம்பதாயிரம் ஜோடிகளை பார்த்த புண்ணியம் கிடைத்துவிடும். அருமையாக பார்த்து கொண்டு நீங்கள் திருக்க உங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். மாங்கல்ய தாரணம் முடிந்து அருமையாக இங்கே தீபாராதனை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் அன்னை meenakshi க்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி மிக சிறப்பாக இன்று அருமையாக இந்த சித்திரை திருவிழாவின் சிறப்புமிக்க நிகழ்ச்சியான இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது இனிதே எங்கள் ஆர் டிவி தொலைக்காட்சியின் மூலமாக இனிதே கண்டுகொண்டோம். அருமையாக இங்கே உங்களுக்கு எங்கள் ஈசனின் அருளாசியால் உங்கள் ராசிக்கல் ராகவன் இந்த வர்ணனையை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். அருமையாக இங்கே சோடச தீபாராதனை என்று சொல்லக்கூடிய தீபாராதனைகள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. எங்கள் ஐயன் சொக்கநாத பெருமாள் சோமசுந்தரர் எங்கள் சுந்தரேஸ்வரன் அருமையாக அழகுமிக்க ஈஸ்வரன் எங்கள் அன்னை meenakshi யின் கரம் பிடித்து அருமையாக madurai எம்பதிக்கு மாப்பிள்ளையாக வந்து விட்டார். madurai எம்பதிக்கு மாப்பிள்ளையாக வந்த எங்கள் மாப்பிள்ளை அவர்களிடம் நாங்கள் ஆசீர்வாதம் பெறுவதற்காக காத்திருக்கிறோம். இன்னும் நிறைய இதோ அருமையாக சோடச தீப ஆராதனை தொடர்ந்து எல்லா தீபங்களும் இப்பொழுது ஐயன் எங்கள் சோமசுந்தர பெருமான் சொக்கநாத பெருமானுக்கு காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கினின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே என்று அருமையாக இங்கே இந்த விளக்கிலே நமக்கெல்லாம் ஒரு நன்மையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே என்று எங்கள் ஐயன் நமச்சிவாயனை அருமையாக இங்கே நாங்கள் போற்றி பணிந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இங்கே தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பா போற்றி, அரணே போற்றி, அமுதே போற்றி, அத்தா போற்றி, அற்புதா போற்றி, அம்பலா போற்றி, அருந்தவா போற்றி, ஆதியே போற்றி, ஆரமுதே போற்றி, ஆலவாயா போற்றி என்று எங்கள் இறைவனை போற்றி வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். போற்றி போற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அருமையான நிகழ்ச்சியாக எங்கள் அங்கையர்க்கண் அம்மையே போற்றி, அகிலாண்ட நாயகியே போற்றி, அருமறை வரம்பே போற்றி, அரசிலங்குமரியே போற்றி, அமுத நாயகியே போற்றி, அருள் நிறை அம்மையே போற்றி, ஆலவாய் அரசியே போற்றி என்று ஆனந்தவல்லியே போற்றி, இமயத்து அரசியே போற்றி, ஈஸ்வரியே போற்றி, உலகம்மையே போற்றி என்று எங்கள் ஐயன் ஈஸ்வரனை, அந்த கைலாயத்திலிருந்து வந்த எங்கள் ஈசனை மணந்த எங்கள் அன்னை meenakshi யை போற்றி புகழ்ந்து அருமையாக எங்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அருமையான காட்சியாக இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தேறியது. இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியிலே இப்பொழுது நாம் அருமையாக எங்கள் அன்னை meenakshi யை மணக்கோலத்திலே கண்டிருக்கிறோம். மணக்கோலம் பார்ப்பது மிக ஒரு அற்புதம். மணக்கோலத்திலே காணுகிற பொழுதுதான் எல்லா சந்தோஷங்களோடு அவர்கள் ஆசீர்வாதம் செய்வார்களாம். இறைவனை போய் நாம் தரிசிப்பதற்கு கூட சமயம் பார்த்து போனோம்னா நல்லா சக்சஸ் பண்ணிடலாம். அப்போ இப்போ நல்ல meenakshi யும் சோமசுந்தரரும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. புது பொண்ணு மாப்பிள்ளை இல்லையா? இப்போ போய் நீங்கள் கேட்டீங்கன்னா கேட்டதை கொடுத்துருவாங்க. ஏற்கனவே எங்கள் அன்னை meenakshi வலது காலை லேசாக தூக்கி வைத்து ரெடியாக காத்திருப்பார். எதுக்கு நீங்கள் meenakshi யை கும்பிட போனீங்கன்னா மூலஸ்தானத்தில் பாருங்க, வலது காலை லேசாக தூக்கி வச்சு ரெடியாக நிற்பாங்க. ஏன்? பக்தர்கள் கூப்பிட்டா உடனே போய் செய்யணும் இல்லையா? கொஞ்சம் அந்த காலை தூக்கி வைக்கிறது கூட ஒரு செகண்ட் லேட் ஆயிரும் சொல்லி உடனுக்குடனே நமக்கு நன்மை செய்ய நினைக்கிறவர் எங்கள் அன்னை meenakshi. அவர் இப்பொழுது ரொம்ப குசி மூடில் இருப்பார். இப்போ கேட்டோம்னா உடனுக்குடனே கொடுப்பார். என்ன வேணும் கேளுங்க. சகோதரிகள் மாப்பிள்ளை வேணும்னு கேளுங்க, சீக்கிரம் கிடைச்சிரும். நிறைய அருமையான குழந்தை வேணும்னு கேளுங்க. அருமையாக ஏழு கற்பூர தீபம் இங்கே கற்பூர ஆரத்தி காட்டப்படுகிறது. மிக சிறப்பு மிக்க காட்சியாக கற்பூர ஆரத்தியை நாம் கண்டு கொண்டு இருக்கிறோம். கற்பூரம் நம் கண்ணில் இருக்கிறது, கண்கள் இருதயத்தில் இருக்கிறது. இருதயம் அப்படியே நமக்கு வேணுங்கிறதை இறைவனிடமிருந்து நமக்கு கொண்டு வந்து தருகிறது என்பதை அந்த பரம்பொருள் விளக்குவதைத்தான் அந்த பரம்பொருளான ஜோதி தான் இப்பொழுது கற்பூரமாக இருக்கிறது. கற்பூரம் கண்களில் இருக்கிறது, கண்கள் இருதயத்தில் இருக்கிறது, இருதயம் பரம்பொருளில் இருக்கிறது. அந்த பரம்பொருள் ஜீவனில் இருக்கிறது என்று ஆத்மாவோடு தொடர்புடையது கற்பூரம். அப்படிப்பட்ட கற்பூர ஆரத்தியை இப்பொழுது இறைவனில் அருளாசியோடு நமக்கெல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அருமையாக இந்த கற்பூர ஆரத்தியின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். மிக சிறப்பாக இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி இதோ அருமையாக இந்த கற்பூர ஆரத்தியை நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்வோமாக. அருமையாக எங்கள் அன்னை meenakshi தேவி அருமையாக ஐயன் சொக்கநாத பெருமானோடு சுந்தரேஸ்வரராக இருக்கக்கூடிய எங்கள் அழகுமிக்க எங்கள் இறைவனோடு அருமையாக திருக்கல்யாண நிகழ்ச்சியை முடித்து நமக்கெல்லாம் அருளாசி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறியது.